அனைவருக்கும் வணக்கம். தினமும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா கூட நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி அவர் கூட ஒரு வீடியோ எடுக்கிறோம். என்ன மாதிரியான தகவல்களை வந்து இன்றைக்கி அவர் தராருன்னு நம்ம பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நம்ம என்ன விதமான தகவல்கள் வந்து மக்களுக்காக நீங்கள் தரப்போறீங்க, அது எப்படிப்பட்ட யூசஸ் வந்து மக்களுக்கு தரப்போகுது? ஸோ டாபிக் என்னங்க ஐயா இன்னைக்கு நமக்கு?
இன்று வந்து பார்த்திங்கன்னா கிரகத்துடைய எனர்ஜி.
ஓகே,
ஸோ அந்த கிரகத்துடைய எனர்ஜி கோவில்கள் சார்ந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
கிரகங்களின் எனர்ஜி அப்படிங்கிறாரு. அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், கிரகங்கள் மிகவும் முக்கியமானது உலகில். 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 9 கிரகங்கள் வந்து யார் யாருக்கு எந்தெந்த விதமான எனர்ஜிகளை கொடுக்குது, அந்த கிரகங்களுக்கான கோவில்கள் இருக்குது. உங்களுக்கே தெரியும், சூரிய பகவானுக்கு ஒரு கோவில் இருக்கும், புதன் பகவானுக்கு ஒரு கோவில் இருக்கும். ஒரு ஒரு கோவிலுக்கும் நம்ம போகிறோம். அது வந்து யார் யார் எந்தெந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றி ஐயா இன்னைக்கு நமக்கு முக்கியமான தகவல்களை தர இருக்கிறார். வாங்க எல்லாரும் இணைஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கோவில்களிலும் ஒரு கிரகத்தினுடைய எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போது 9 நவகிரகங்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கோவில் இருக்குது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு எடுத்துட்டோம்னா பாபநாசம் சிவன் கோயிலுக்கு போனோம்னா சூரிய பகவானுடைய கதிர்வீச்சுகள் எனர்ஜிகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுடைய எனர்ஜி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி கோவிலில் இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை கோவிலில் இருக்குது. புதன் பகவானுடைய எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. குருவுடைய எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்குது. சுக்கிரனுடைய எனர்ஜி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. சனி பகவானுடைய எனர்ஜி எங்கே இருக்குன்னா திருநள்ளாறில் இருக்குங்க. அதே மாதிரி ராகு கேதுக்களுடைய எனர்ஜி வந்து காளகஸ்தியில் இருக்குங்க. ராகுவுடைய எனர்ஜியை நம்ம திருநாகேஸ்வரமும் எடுத்துக்கலாம். கேதுவுடைய எனர்ஜியை நம்ம காளகஸ்தியாக எடுத்துக்கலாம். இப்படி 9 கிரகங்களுக்கும் அந்த எனர்ஜி கோவில் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் இருந்தாலும் பஞ்சாங்கத்தினுடைய தத்துவத்தினுடைய அடிப்படையில் சூரியன், சந்திரன் தாய் தந்தையர், ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள் தவிர்த்துங்க 5 கிரகங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து பார்த்தோம்னா செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய்க்குண்டான ஸ்தலம் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம முதல்லயே சொன்னோம், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பஞ்சபூத ஸ்தலங்களையும் அந்த கிரகத்திற்குண்டான எனர்ஜி கோவிலாக கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 கோவில் வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒரு கோவில் மட்டும் ஆந்திராவில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து செவ்வாய்க்கு உண்டானது, அந்த சிவனுக்கு வந்து செவ்வாய்க்கு உண்டானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஸ்தலம்னு சொல்லுவோம். திருவனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவத்தை உடையது. அதற்கப்படி பார்த்தீங்கன்னா வந்து நிலத்தத்துவம் காஞ்சிபுரம் ஏகாம்பேஸ்வரர் கோவில் வந்து நிலத்தத்துவம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் காளகஸ்தி கோவில், ஆகாய தத்துவம் சிதம்பரம் நடராஜர் கோவில். அப்போ வந்து இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிரகங்கள் இருக்குது. அப்போ திருவண்ணாமலைக்கு செவ்வாய், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவனைக்காவலுக்கு சுக்கிரன், காஞ்சிபுரம் ஏகாம்பேஸ்வரர் கோவிலுக்கு புதன், அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா காளகஸ்திக்கு வந்து சனி, சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வந்து குரு. இப்படி அந்த கிரகங்களுடைய அந்த எனர்ஜியை நம்ம எடுத்துக்கலாம். பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ, நாங்கள் நினச்சிட்டு இருக்கோங்க ஐயா 9 கிரகங்கள்னு, அதுவுமே இல்லை, 5 கிரகங்கள் தான் இருக்குது, அது எப்படிப்பட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மிக நல்ல தகவல்கள் தாங்க ஐயா. இப்போ நம்ம என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தரை நம்ம வந்து ஒரு அடிப்படையாக எடுத்து ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்குவோம். ஒரு லக்னம் அல்லது ஒரு ராசி, அவங்களுக்கு அடிப்படையாக இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இந்த கிரகம் வந்து நல்ல வேலை செய்யும், இவங்களுக்கான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரோ ஒருத்தருக்கு சொல்லலாம்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது.
கண்டிப்பாக.
ஒரு ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செயல் செய்ய முடியாது, எந்த வேலையுமே சரியாக செய்ய முடியாது, அவருடைய செயல் முடக்கி போயிருக்கும். சில பேருக்கு தன வருவாய் வருவதில் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற முயற்சிகள் பிரச்சனை, சில பேருக்கு இடம் வீடு வண்டி வாகன பிரச்சனை, ஒரு சில பேருக்கு குழந்தை பிரச்சனை, ஒரு சில நபர்களுக்கு வேலை பிரச்சனை, திருமண பிரச்சனை, ஆயுள் பிரச்சனை, அதிர்ஷ்டங்கள் வரதில் குறைபாடு ஆகிறது, தொழில் பிரச்சனை, லாபம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, தூக்கத்தில் பிரச்சனை, இந்த மாதிரிங்க ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த 12 பாவம் நான் சொன்னது எல்லாமே 12 பாவகத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்கள் தான் சொன்னாங்க. அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ முதல்ல நம்ம ஜாதகத்தில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்குற போது பிரச்சனையை தீர்ப்பதற்குன்னு ஸ்தலம் இருக்குதுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வந்து நமக்கு அதிர்ஷ்ட கோவில்கள் நம்ம எடுத்துக்கலாம். பிரச்சனை தீர்ப்பதற்கென்று அந்த கிரக கோவில்கள் இருக்குது. ஆனால் இது வந்து அந்த கிரகத்துடைய எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நம்முடைய ஜாதகத்தில் எந்த பாவகம் வலிமையாக இருக்குதோ அந்த பாவக அதிபதியுடைய இந்த கோவிலுக்கு போகும்போது நன்மைகள் கிடைக்கும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்னவா வருங்க? கடகமாக வரும். அவருக்கு 4ஆம் இடம் கடகம் போது இடம், வீடு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது 4ஆம் இடம். அப்போ அவருக்கு வந்து ரொம்ப நாளாவே இடம் வீடு அமையலை, வண்டி வாகனம் பிராப்தம் வந்து சரியாக அமையலை அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சந்திரன் நல்லா இருக்கிறாருன்னு பார்க்கணும். மேச லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன் உதாரணமாக 9ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு வளர்பிறை சந்திரனா இருக்காரு, லோ டிகிரியில் இல்லாமல் இருக்காரு, அப்படி ஒரு ராகுகேது சேர்க்கை பெறாமல் இருக்காரு. அப்படி ஒரு சுபநிலையில் இருக்கும்போது அந்த ஜாதகர் என்ன செய்யலாம்னா அந்த சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம் கிரக எனர்ஜியில பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா வந்து திருப்பதி சொல்லியிருக்கோம். அப்போ அந்த ஜாதகர் அடிக்கடி திருப்பதி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஏற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். முக்கியமாக இந்த இடம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது சரியாகி அவருக்கு பிராப்தம் அடையக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இது 4ஆம் இடத்துக்கு சொல்லியிருக்கோம். ஒரு சில நபர்களுக்குங்க ரொம்ப காலமாக குழந்தையே இல்லை, குழந்தை பாக்கியமே இல்லை, வருத்தப்பட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். உதாரணமாக சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம். ஒரு சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க, ஒரு ஆண் ஜாதகன் எடுத்துக்கலாம். சிம்ம லக்னத்தில் பிறந்து அவங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் 5ஆம் அதிபதி தான் குரு. சிம்ம லக்னத்துக்கு யார் குருங்க? 5ஆம் அதிபதி தான் குரு. சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீடு தனுசு வீடாக வரும். அப்போ 5ஆம் அதிபதி தான் குரு. அப்போ அந்த 5ஆம் அதிபதி ஆகிய குரு பகவான் ஜாதகத்தில் உதாரணமாக லக்னத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குரு லக்னத்தில் இருக்கும்போது என்ன பலம்னா திக்பலம். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் குழந்தையே இல்லைனாலும் கூட அதே மாதிரி அவங்க 5ஆம் இடங்கிறது குழந்தை மட்டும் இல்லைங்க, அவருடைய எண்ணங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய பிளானிங்ஸ் எல்லாமே நம்ம சொல்லுவோம். அப்போ சரியாக பிளான் நடக்க மாட்டேங்குது, எனக்கு குழந்தை பாக்கி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு லக்னத்திலேயே குரு வந்து வக்ரம் இல்லாமல், லோ டிகிரி இல்லாமல், ராகு கேது சேர்க்கை பெறாமல் இருந்தார் அப்படின்னா 100% அவர் குருஸ்தலத்துக்கு போகும்போது அவருக்கு யோகம் கிடைக்கும். அப்போ குருஸ்தலம் எது சொல்லியிருக்கிறோம்? திருச்செந்தூர் முருகன் கோவில். அவர் அடிக்கடி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது கண்டிப்பாக அவருடைய எண்ணங்கள், திட்டங்கள் நிச்சயமாக வந்து வெற்றி பெறும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சிதம்பரம் நடராஜர் கோவில் சொல்லியிருக்கிறோம். அப்போ அவர் அடிக்கடி திருச்செந்தூர் போய் வர்றதும், அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் போயிட்டு வர்றதும், அது முக்கியமாக வியாழக்கிழமை நாளில் போயிட்டு வரும்போது அவருடைய எண்ணங்களும் திட்டங்களும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமான தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாக அவர்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். அதே மாதிரி இதில் வாழ்வியல் பரிகாரம் ஒன்று செஞ்சுட்டு போகலாம். இப்போ 5ஆம் அதிபதியே குருவாக இருக்கும்போது 8ஆம் அதிபதி குரு தான். நீ நல்லா யோசிக்கணும். சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடங்கிற ஒரு சுபஸ்தானம் இருந்தாலும் 8ஆம் இடம் என்ற ஒரு அசுபஸ்தானம் இருக்குது. அப்போ 8ஆம் இடம்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொதுவாக இந்த தூய்மை தொழில் செய்பவர்களை சொல்லக்கூடியது. அப்போ அவங்க திருச்செந்தூர் போய் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அங்கே தூய்மை தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த கோவிலை சுத்தம் பண்ணுறவங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி, ஒரு குருனா 5, ஒரு 50 ரூபா பணம், அல்லது சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு 500 ரூபா பணம், இந்த மாதிரி கொடுத்துட்டு திருச்செந்தூர் போய் வழிபட்டாலும் சரி, நம்ம இது சொன்னோம் இல்லைங்களா பஞ்சபூத ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவில், அங்கே போய் வழிபட்டுட்டு அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தூய்மை தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி உதவிகள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி செய்யும் போது கூட கண்டிப்பாக அந்த கிரகத்தினுடைய எனர்ஜி மூலமாக அவர் அந்த முக்கியமாக அந்த 5ஆம் பாவகம் சம்பந்தமான விஷயங்களில் அவருக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா?
ஐயா, நமக்கு வந்து சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிற மெத்தடில் வந்து நமக்கு என்ன சீக்ரெட் கிரகம் வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லிட்டு இருக்காரு. மிகவும் நமக்கு வந்து தேவையான ஒன்றுன்னு தான் நான் சொல்லுவேன் இதை. ஸோ அந்த 5 கிரகங்கள் வந்து யார் யாருக்கு எந்த வகையில் எந்தெந்த மாதிரி பலன்களை தருது, எந்த மாதிரி நல்ல பலன், எந்த மாதிரி கெட்ட பலன், அதை வந்து நம்ம ஐயா கிட்ட கண்டிப்பாக நேரடியோ அல்லது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் மூலமாக தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அடிப்படையில் தான் நடக்கும் இல்லைங்களா? சரி, இப்போ எடுத்துக்காட்டாக வந்து ஒரு ராகு தசை நடக்குதுங்க ஐயா ஒருத்தவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ராகு நல்ல இடத்துல இருக்கிறதாவே நம்ம நினச்சிக்குவோம். அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான கிரகம் எங்கே போகணும், அவங்களுக்கு வந்து என்ன பரிகாரம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேள்வி இது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி இருக்குது. ஏன்னா ராசி கட்டம் 12 ராசி கட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஒரு ராசி, சந்திரனுக்கு 2 ராசி, செவ்வாய்க்கு 2, சாரி சூரியனுக்கு ஒரு ராசி, சந்திரனுக்கு ஒரு ராசி, அதே மாதிரி செவ்வாய்க்கு 2 ராசி, சுக்கிரனுக்கு 2 ராசி, புதனுக்கு 2 ராசி, குருவுக்கு 2 ராசி, சனிக்கு 2 ராசி. ஆனால் இந்த சூரியன் சந்திரனுக்கு ஒரு ராசி, ராகு கேதுகளுக்கு ராசிகள் கிடையாது. அப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி அப்படித்தான். அதாவது ஏன் ராகு திசை நடக்கும்போது ராகு எப்படி வேலை செய்வார் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ராகு பகவான் எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணுங்க. இப்போ ராகு பகவான் ஒரு ராசியில் இருப்பார் இல்லைங்களா? கண்டிப்பாக ஒரு ராசிக்குள்ள 3 நட்சத்திரங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருப்பார். உதாரணமாக சொல்லணும்னா ஒரு ஜாதகர் கடக லக்னம்னு எடுத்துக்கலாம். கடக லக்னத்துக்கு வந்து ராகு பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 9ஆம் இடம்னா என்னங்க?
மீனராசி.
ஓகே,
அப்போ அந்த மீனராசியில் ராகு இருக்கார் அப்படின்னா அங்கே வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குதுங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, ரேவதி நட்சத்திரம் இருக்குது. உதாரணமாக வந்து ரேவதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த திசை முழுவதும் புதன் பகவானுடைய எனர்ஜியோட தான் பலன் கிடைக்கும். அப்போ முதல்ல கடகலக்கணத்துக்கு புதன் யாருன்னா 3, 12க்கு உண்டானவர். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்துக்கு 3, 12க்கு உண்டான புதன் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது யாருக்கு நல்லது, யாருக்கு கெட்டது? அப்போது 3ஆம் இடம்னா என்னங்க? கம்யூனிகேஷன், தொடர்பு. 12ஆம் இடம்னா என்னன்னா வெளிநாடு. இப்போ ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஐடி துறைங்கிறது வெளிநாடு சம்பந்தமான அது ஒரு ஒர்க்கு தான். அப்போ வெளிநாட்டு கம்பெனியில் இருக்கிறவங்க தான் முதலாளியே இருக்காங்க, வெளிநாட்டு கம்பெனி தான் அது உங்களுக்கு. அப்போது அந்த ஐடியில் அந்த வெளிநாட்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போ அந்த ராகு திசையில் அவங்களுக்கு நல்ல யோகமான நிலை, நல்ல சம்பாத்தியம், நல்ல உயர்வான நிலை நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதுவே மற்றவங்களுக்கு நடக்கும்னா நடக்காது. இப்போ உதாரணமாக ஒருத்தர் தொழில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னா 3, 12க்கு உண்டானவர் தான் புதன். அப்போ நிறைய விரயங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அனுபவிக்கணும் அந்த நேரத்தில். ராகு திசையில் ஹாஸ்பிட்டல் செலவுகள், தேவையில்லாத விரய செலவுகள், இவை அனைத்தையும் என்ன பண்ணணுங்க, அவங்க அனுபவிச்சு ஆகணும். ஆனால் இதுக்கு ஒரு சூட்சம் இருக்குதுங்க. இந்த மாதிரி திசைகள் வருகின்ற பொழுது ஆரம்பத்திலேயே அந்த திசை வரும் பொழுதே ஒரு சுப விரயத்தை அவங்க உருவாக்கிடணும். நாம சொல்ற விஷயத்துல தான் இருக்குது. நம்ம எப்படி செயல்படுறோமோ அதன் செயல்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகேங்க. இப்போ ராகு திசை நடக்குது, ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும்னா புதனுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். அப்படின்னு பார்க்கும்போது எங்கேங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இப்படியெல்லாம் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா அந்த ஐடி துறையில் உயரிய நிலை கிடைக்கும். ஆனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் பண்ணணும். அதுக்கு அதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகலக்கணக்காரங்களுக்கு பெஸ்ட்டு வாழ்வியல் பரிகாரம் எடுத்தீங்கன்னா செருப்பு தைக்கிறவங்களுக்கு புதன்கிழமை நாள் 70 ரூபா பணமும் ஒரு ஏதாச்சும் உணவும் கொடுக்கலாம். இப்படி செஞ்சாலும் அவங்களுக்கு அந்த ராகு திசையில் வரக்கூடிய நெகட்டிவ் பலன்கள் நிச்சயமாக குறைஞ்சிடும். சரி, நன்றி.
மிகவும் நன்றிங்க ஐயா. இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை வந்து பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவங்க கூட நம்ம பகிர்ந்திருக்கோம். மிகவும் நல்ல முறையில் அவர் நமக்கு நிறைய ஜாதக பலன்களை வந்து கொடுத்துட்ருக்காரு. மக்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸை பாருங்கள். நன்றி.
நன்றி.